வணக்கங்கள். தொடர்ந்து ஒரு மூன்று நாட்களாக ஒரு சூறாவளி பயணமாக டெல்டா மாவட்டம் முழுவதும் இருக்கின்ற இளைஞர்களை, அந்த இளைய படையை திரட்டுகின்ற பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற நமது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான்காம் தலைமுறை வருங்கால தமிழகத்தை வழிநடத்த இருக்கின்ற நம்முடைய மாநில இளைஞனுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் உயர்திரு udhayanithistalin அவர்களை வருக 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 என்று வரவேற்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து இந்த மாநில மாநாடு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாற்றில் இரண்டாவது முறையாக நடைபெறுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு. இதில் கலந்து கொள்வதே நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக நாம் ஒவ்வொருவரும் நாம் கருத வேண்டும். ஆக அந்த விதத்தில் என்றைக்குமே Trichy என்பது பல திருப்புமுனைகளை தந்த ஒரு மாவட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் களத்திலே போட்டியிடலாமா வேண்டாமா என்கிற முடிவு செய்த மாவட்டம் எந்த மாவட்டம் என்று சொன்னால் அது இந்த Trichy மாவட்டம் தான். ஆக அன்றைக்கு திராவிட நாட்டில் நம்முடைய நிறுவன தலைவர் பேரறிஞர் அண்ணா எழுதிய அந்த தலையங்கம் தான் anbil அழைக்கிறார் என்கின்ற அந்த மாநாட்டிற்கான மிகப்பெரிய அந்த அழைப்பு. அன்றைக்கு பல்வேறு மாநாடுகளை நடத்தி மாநாட்டின் சக்கரவர்த்தியாக anbil அவர்கள் விளங்கினார் என்று சொன்னாலும், அதன் பிறகு அதன் வழியில் பயணிக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் இன்றைக்கு நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் அவர்களால் மாநாட்டு மன்னன் என்று போற்றப்படுகின்ற அண்ணன் அவர்கள் சீரிய முயற்சியில் சேலத்திலே அதற்கான ஏற்பாடுகளை தொடங்கிவிட்டார். இந்த கூட்டம் என்பது, இந்த செயல்வீரர் கூட்டம் என்பது ஒரு வித்தியாசமானது. ஒவ்வொரு மாவட்டத்திலும், டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடந்த கூட்டத்தில் எல்லாம் நம்முடைய இளைஞரணி செயலாளர் நம்மை அழைத்தார். இங்கே ஒரு வித்தியாசமாக ஒட்டுமொத்த Trichy மாவட்டமும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அண்ணன் நேரு அண்ணன் இருக்கிறார், அது வெற்றி மாநாடு தான் என்று உங்களை நாங்கள் அந்த மாநாட்டிற்கு அழைக்கிறோம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த கூட்டத்தை இன்றைக்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆக இங்கேயே இவ்வளவு கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம் அரங்கத்துக்கு மேலேயும் கீழேயும் இருந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம், அவ்வளவுதான். இது ஒரு ட்ரெய்லர் தான். இது சேலம் மாநாட்டில் மாநாட்டில் எங்களுடைய Trichy யை சார்ந்திருக்கிற நாங்கள் எப்படி கலந்து கொள்ள போகிறோம்? முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றிலே எழுதிய ஒரு பாடல், காஞ்சி தலைவன் படத்திற்காக எழுதிய பாடல், வெல்க நாடு வெல்க நாடு வெல்க வெல்கவே, வீர சங்க நாதம் கேட்டு வெல்க வெல்கவே படைகள் செல்க செல்கவே என்று பாடினார். அது காஞ்சி தலைவனுக்கு மட்டுமல்ல, இங்கே வருகை தந்திருக்கிற எங்களுடைய தஞ்சை தலைவன் மாநில இளைஞர் செயலர், அது உங்களுக்கும் பொருந்துகின்ற அந்த பாடலாகத்தான் அந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அந்த பாடல் முடிவடையும் பொழுது அவர் சொல்கிறார், வேங்கை புலியின் மன்னவனே, வீரர்களின் தலைவனே, உங்கள் கட்டளைக்காக காத்திருக்கும் வல்லவனே, களம் நோக்கி புறப்படடா நல்லவனே என்கின்ற அந்த பாடல் நிறைவு செய்யும். அந்த பாடல் வரிகள் கேட்ப உங்களுடைய அழைப்பை ஏற்று கண்டிப்பாக சேலம் மாநாட்டை, அந்த சேலம் மாவட்டத்தை நாங்கள் ஸ்தம்பிக்க வைக்கின்ற அளவுக்கு எங்களுடைய Trichy மாவட்டத்தில் இளைஞரணி பட்டாளம், எங்களுடைய இளம் சிங்கங்கள் டிசம்பர் பதினேழாம் தேதி சேலத்தை நோக்கி செல்வார்கள் என்ற உறுதியோடு வருகை தந்திருக்கின்ற உங்களை ஒருங்கிணைந்த நம்முடைய Trichy மாவட்டத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.